Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் ஃப்ளவர் ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், முல்லைப்பூ வானத்தை தொட்டுட்டு எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆனால் வந்து இது வந்து ரொம்ப ஹைட்டில் இருக்கிறாங்க. என்னால் வந்து இப்படியே நின்றுட்டு பறிக்க முடியாது. ஸோ வந்து சேர் மேலே ஏறி நின்று தான் பறிக்கணும். உங்களுக்கு கிட்டக்க காட்டுறதுக்காக தான் ஜூம் பண்ணி காமிச்சேன். இன்னும் பாருங்கள், நிறைய மொட்டு வச்சுருக்காங்க. சுற்றி சுற்றி எல்லா இடமுமே மொட்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ வந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். இது மட்டும்தான் நம்ம வந்து கிட்ட இருக்கிற ஒரே ஒரு கிளை. பட் வந்து அதில் வந்து பூ எதுவுமே இல்லை. வேறையும் கிட்ட வந்து நிறைய கிளை வந்திருக்குது. ஸோ அதில் எதுவுமே பூ இல்லை. இப்போ நமக்கு வந்து மேலே மட்டும்தான் பூ இருக்குது. இதெல்லாம் ஏறி பறிச்சுட்டு எவ்வளோ பூ இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து இன்னும் ரோஸ் எல்லாம் இருக்குது, அடுத்தடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பூ பறித்து இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. நமக்கு இன்னும் நிறைய மொட்டு இருக்குது. டெய்லி நமக்கு வந்து இது மாதிரி இனி பூ கிடைக்க ஸ்டார்ட் ஆகியாச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம வந்து பிச்சு செடியில் வந்து ஒவ்வொரு பூ இருக்குது, அந்த பூக்களையும் பறிச்சுக்கலாம். இது இப்போ தான் மேலே வந்து பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. இன்னும் நமக்கு நிறைய பூக்கும். நிறைய ஃபுல்லாக வந்து செடி ஃபுல்லாக மொட்டாக தான் வந்துகிட்டே இருக்குது. ஸோ வந்து நமக்கு இனி ஒரே ஜாலி தான், எப்பவும் ஒரு முழம் போல் பூவெல்லாம் கிடச்சிரும். அப்புறம் நம்ம இப்போ புதுசாக வாங்கி வச்சுருக்க இந்த பிச்சு செடியிலையும் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பூ கிடச்சிட்டு தான் இருக்குது. ஒரு சில நாள் 10 பூ 15 பூ வரைக்கும் இருக்குது, ஒரு சில நாள் கம்மியாக இருக்குது. இது வந்து வாங்கி வச்ச அன்னையிலிருந்து கொடியாக போகாமல் செடியாகவே தழுத்து சூப்பராக பூ வந்துட்டே இருக்குது. இது பிச்சு செடி வந்து கொடியாக போகிற வெரைட்டியில் செடியாக போகிற வெரைட்டியில் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. வர்ற கிளையில எல்லாமே மொட்டு வச்சுட்டு தான் இருக்குது. 3 செடியுமே அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறமா அடுத்த ஒரு அப்டேட்டு இங்கே பாருங்க, நம்ம வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. இதெல்லாம் பூக்கும்போது பார்க்கவே செமையாக இருக்கும். குட்டியாக பிஞ்சு வந்திருக்குது பாருங்க, பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது பாருங்க, அடுத்தடுத்த கிளையில எல்லா கிளையிலையுமே ஃபுல்லாக வந்து மொட்டு வச்சுட்டே தான் இருக்குது. ரொம்ப அழகா இருக்குது. காய்க்கும் போது செம்மையா இருக்கும். குட்டி குட்டி இங்க பாருங்க, எல்லா இந்த கிளை ஸ்டம்பு எங்கேயுமே பாக்கி கிடையாது. ஃபுல்லாவுமே மொட்டு வச்சுட்டே தான் இருக்குது. அப்புறமா நம்ம வந்து டேபிள் ஆரஞ்சு வந்து இது ஒன்று வந்து கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகியாச்சு. சீக்கிரமா நமக்கு வந்து பழுக்கும். பார்க்கலாம். நம்ம வந்து அடுத்து நிறைய ரோஸ் எல்லாம் இருக்குது, எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பிங்க் கலர் நாட்டு வெரைட்டி ரோஸ் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ பூக்கள் பூத்துருக்குது. இந்த செடிக்கெல்லாம் வந்து ஒரு சீக்ரெட் ஃபர்டிலைசர் கொடுத்தேன், லிக்விட் ஃபர்டிலைசர் தான். அது என்னன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்க.
இப்போ நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பிளேட்டு பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன். நான் வந்து கம்மியாக தான் இருக்கும்னு இந்த பிளேட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் வந்து பூ வந்து நிறைய இருக்குது. So happy. நேற்றுக்கு தான் நிறைய பூ அந்த கொட்டிடுச்சு, அது எல்லாத்தையும் பறித்து விட்டேன். அப்படியுமே இன்னைக்கு வந்து நிறைய பூ இருக்குது. ஒவ்வொரு பூவுமே முத்து முத்தாக இருக்குது. எந்த ஒரு பூவையுமே குறை சொல்லவே முடியாது. அவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ பூ பாருங்க. ஐயா, இது வந்து ஒரு நாட்டு வெரைட்டி ரோஸ் தான். நமக்கு வந்து எப்பவுமே பூ கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஒரு ஸ்டெப் ஃபுல்லாக தெளிப்பாங்க, அடுத்தது ஃபுல்லாக பூ இருக்கும். அடுத்த பூவெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு அடுத்து தெளிப்பாங்க. இன்னும் மொட்டு இருக்குது. இதெல்லாம் முடிச்சதுமே அடுத்து இன்னும் தெளிக்க தொடங்குவாங்க. இதே மாதிரி நமக்கு நிறைய பூ தந்துட்டே இருப்பாங்க. அதே சேம் வெரைட்டி ரோஸ் தான். இதில் நிறைய பூ வந்து கொட்டிடுச்சு, நான் வந்து பறிக்காமல். இது வந்து சேர்த்தெல்லாம் விட முடியாது. இன்னைக்கு பூத்தா நாளைக்கு கொட்டிரும். அந்த வெரைட்டி தான். நம்ம பன்னீர் பட்டன் ரோஸ்லேயும் வந்து பூ இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 2-3 நாள் நிற்கும். நின்று தான் பூ வந்து உதிரும். பாருங்க, பிளேட் நிறைய அப்படி நிரம்பி வழியுது பூவா. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஜஸ்ட் வந்து தண்ணி ஊற்றி உரம் போட்டு பார்த்துக்கிட்டா போதும். ரொம்ப கேர்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இதெல்லாம் கொட்டிடும், அது பாட்டுக்கு தழைஞ்சு பூ பூத்துட்டே இருக்கும். அப்புறம் நம்ம வந்து பன்னீர் ரோஸ் வந்து அபூர்வமாக தான் பூப்பாங்க. ஒரு பூ இல்லை 2 பூ இல்லை 3 பூ தான் பூப்பாங்க. பாருங்க, இன்னும் 2 மொட்டு இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அடுத்தது நம்ம வந்து ஒயிட் கலர் ரோஸு, அதுவுமே வந்து நம்ம நாட்டு வெரைட்டி ரோஸ் மாதிரி தான். எப்பவும் சூப்பராக பூ பூத்துட்டே இருப்பாங்க. எல்லாரும் நிறைய பூ பூத்து தள்ளுறாங்க. செம ஹாப்பியாக இருக்குது. மழை தூத்தலும் இருக்குதா, அதில் வந்து செமையாக இருக்குது. செடி எல்லாமே நல்லா இருக்கிற செடியெல்லாம் நல்லா இருக்குது. காஞ்சி போகிற செடியெல்லாம் காஞ்சி போயிட்டே தான் இருக்குது. அதில் இன்னும் விரியும். அப்புறமா வந்து நம்ம காஷ்மீரி ரோஸு, காஷ்மீரி ரோஸ் வந்து நல்லா தான் நின்னாங்க. நம்ம வந்து வெள்ளரி செடியை வளர்த்துறதுக்காக காஷ்மீரி ரோஸ் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து வெள்ளரி செடியுமே சூப்பராக தான் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. பிஞ்செல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் காமிக்கிறேன், அந்த பக்கம் இருக்குது பிஞ்சு. அப்புறமா நம்ம டபுள் கலர் ரோஸு, இதெல்லாம் வந்து முன்னாடி மாதிரி பூக்கிறதில்ல, இருந்தாலும் பூ இல்லாததுக்கு ஒரு ஒரு பூ பூத்திருக்க மாதிரி பூத்திருக்குது. அப்புறமா நம்ம வந்து இது வந்து செண்டு ரோஸு, இந்த ஆரத்துல எல்லாம் கெட்டுவாங்கல்ல அந்த ரோஸ் தான். நம்ம வந்து வெள்ளரி செடியில எவ்வளோ வெள்ளரிக்காய் வந்து நிறைய இடத்துல வந்திருக்குது. பட் வந்து எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதை மட்டும் தான் காமிக்கிறேன். வீடியோக்குன்னு காமிக்கும் போது பெருசா கண்டுபிடிக்க தெரியல. இந்த ஒரு வெள்ளரிக்காய் இருக்குது. இன்னும் அந்த பக்கம் எல்லாம் நான் நிறைய பார்த்தேன். பட் வந்து இப்போ வந்து டக்குன்னு எனக்கு காமிக்கிறதுக்கு தெரியலை. ஸோ அது கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமா நமக்கு கரெக்டாக வியூ ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் வெள்ளரி செடி வளர்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாகவுமே ஆண் பூவாக தான் பூக்கும். யாரும் பயப்படாதீங்க காய்க்காதுன்னு. நானும் இதை வந்து பிடுங்கி விட்டுறலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் வந்து இப்போ தான் எனக்கு வந்து பிஞ்சு வைக்கலாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு, பெண் பூ வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு உரம் கொடுத்து கரெக்டாக தண்ணியெல்லாம் ஊற்றி கரெக்டாக பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு கண்டிப்பாக காய் தரும். அப்புறமா நம்ம 7 டேஸ் ரோஸு புது செடி தான், அதில் வந்து ஒரே ஒரு பூ பூத்துருக்குது. அப்புறமா நம்ம டேசி செடி பாருங்க எப்படி பூத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. உஜாலா வந்து நம்ம தண்ணியில் கலக்கியாச்சுன்னு இருக்கும்ல அந்த கலர் தான் இது. சூப்பராக தழைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நாற்று எதுவுமே இது வரைக்கும் வரல. சூப்பராக தழைஞ்சு சூப்பராக செம்மையாக வராங்க. அப்புறமா வந்து நம்ம பழைய செடி தான் ஒயிட் கலரு, இதுவுமே தழைஞ்சு பூ பூத்துட்டு தான் இருக்காங்க. அடுத்தது வந்து இது வந்து நம்ம ஒத்த வெரைட்டி அந்த உஜாலா கலரில் வந்து அதுவுமே நிறைய பூ பூத்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறமா நம்ம பிங்க் கலர் இப்போ பூ எதுவுமே இல்லை. பட் வந்து நம்ம புதுசாக வச்ச செடியில் இவ்வளோ மொட்டு வந்திருக்கு. இது பூக்கும் போது சூப்பராக பொக்கை மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம மண்பானைக்குள் பச்சை மிளகாய் தோட்டத்தில் வந்து செம்மையாக பச்சை மிளகாய் காய்ச்சி தொங்குறாங்க. அவ்வளோ பச்சை மிளகாய் நான் பழுத்ததுக்கு அப்புறம் தான் பறிப்பேன்னு சொல்லிட்டு நான் இது வரைக்கும் ஹார்வெஸ்ட் பண்ணவே இல்லை. ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். பாருங்க எப்படி பெருசு பெருசாக காய்ச்சி தொங்குது அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஒரு செடியிலே ஒரு 10-15க்கு மேலே இருக்குது. ஏன்னா வந்து நம்ம குட்டி பானையில் வச்சுருக்கோம். இதே இது நம்ம வந்து வீட்டு தோட்டத்தில் வச்சுருப்போம், இன்னும் நிறைய காய்ச்சிருக்கோம். அவ்வளோதான் இன்னைக்குள்ள ஹார்வெஸ்ட்டு. நமக்கு வந்து ஜெவந்தி பூவெல்லாம் இருக்குது. பட் வந்து அதை வந்து கொஞ்சம் கூட சேர்த்து வச்சுட்டு பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ரோஸ் எல்லாம் கொட்டி போயிடும். ஸோ அதனால தான் நான் ரோஸ் எல்லாம் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஜெவந்தி பூவுமே நமக்கு நிறைய வச்சுருக்காங்க. அடுத்த வீடியோவில் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening.